கொண்டிருக்கிறேன். என்னை பார்ப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி வந்திருந்தார். எங்கள் நிலத்துக்கு வந்தார். செந்தில்குமார் அவர் பேரும். அவருடைய மனைவியோடு வந்திருந்தார். நான் வந்து அவங்க உட்கார்ந்த உடனே அவங்க மனைவி வந்து அப்படியே ஒரு மாதிரி பயங்கர எமோஷ்னல் மூடில் இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரருடைய உயிரையே நீங்கள் தான் சார் காப்பாற்றுறீங்க கோவிட் பீரியடில். இந்த ஹைகோர்ட்டில் இப்பொழுது நீதிபதியாக இருக்கிறார். சார், நீங்கள் வந்ததுக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன்னு. என் பக்கத்தில் பல்லா வந்தார். என்னை பிடிச்சி கிள்னார். ஒரு நீதிபதிக்கிட்டே இந்த கதையை சொல்லாத என்று சொன்னார். இல்லை, நம்ம யார்கிட்ட பகிர்ந்துக்கலாம், அவருக்கு பப்ளிக்ல எழுதின கதை தானே. அது ஒரு நீதிபதியை பற்றிய கதை. நண்பர்களே, மன்னார்குடியில் ஒரு நீதிபதி ஒரு சர்க்கூட் ஹவுஸில் போய் தங்குகிறார். திருவண்ணாமலையில் எப்பொழுதுமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஹைகோர்ட் நீதிபதி வந்தால் கவர்மெண்ட் சர்க்கூட் ஹவுஸில் போய் அவர்களுக்கு இடம் கொடுப்பார்கள். கலெக்டர், எஸ்பி எல்லாரும் போய் அவர் புரோட்டோகால் பிரகாரம் அவருக்கு ஒரு சல்யூட் வச்சு ஒரு கன்மேன் அவருக்கு முன்னால் இதெல்லாம் அப்படி ஒரு கன்மேன் இருப்பார். லோக்கலில் இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் போய் நீதிபதிக்கு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு அவர் சொல்லுவார், ஐயா அவனை கூட்டின்னு வந்துட்டேன், அவன் பெயர் டேனியல் செல்வகுமார், அவன் ஒரு லாரி ஓட்டுறான், சொந்தமாக ஒரு பழைய லாரி வச்சுக்கிறான். அந்த லாரியில மாசத்துக்கு 4 தடவையாச்சும் திருட்டு மணல் அடிக்கிறான். இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான் ஐயா. ஐயா ஐயா வரும்போது அவன் சைடு கொடுக்கலையா ஐயா, அவனை தூக்கி உள்ள போட்டுட்டுமா என்று அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கிறார். ஜட்ஜி சொல்றாரு, இல்ல இல்ல, நீ அவரை உள்ள வர சொல்லு. அவருன்றார் ஜட்ஜ், அவர் உள்ள வர சொல்லு, நீ ஸ்டேஷனுக்கு போ என்று சொல்கிறார். ஒரு கன்மேன் வந்து அவரை கூட்டின்னு வந்து விடுறான். இவன் நடுங்கி நடுங்கி அவர் முன்னால் நிற்கிறான். இந்த டேனியல் செல்வகுமார் நின்று, ஐயா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க ஐயா, நான் வந்து புள்ள குட்டிக்காரன், உங்க சைரன் வச்ச காரை நான் பார்த்தேன், நான் ஒரு ஓரமாக தான் ஐயா போனேன் என்று சொல்கிறார். அவரு இவனை பார்த்து சொல்றாரு, டேய் டேனி, என்ன தெரியலையா, நீ நானும் ஒன்னா 10th படிச்சேமேடா, நான் என் ஃப்ரெண்டுடா நீ என்று சொல்கிறார். இவன் உத்து பார்த்துட்டு இப்போ இவன் வந்து அவர் பார்வையில அக்யூஸ்டு, திட்டு மண் அடிக்கிறவன். இப்போ இவன் வந்து இருந்தாலும் அவனுக்கு நடுக்கம் தெரியல. பிரமாதமா செந்தில்குமார் அந்த கதையை எழுதியிருக்காரு. அவர் டிரைவரை ஒரு பெல் அடிச்சு கூப்பிட்டு சொல்றாரு, வண்டியிலேருந்து அந்த விஸ்கி பாட்டில் எட்டுன்னு வான்றார். யாரு? ஆமாம், ஹைகோர்ட் ஜட்ஜி. அப்புறம் விஸ்கி பாட்டில் வந்தோடனே அவரே ஐஸ் கட்டிலாம் போட்டு கலந்து இப்போ டேனியல் செல்வகுமாருக்கு கொடுக்குறாரு. அவன் பயங்கர தெம்பாயிடுறான். இப்போ சேர்லலாம் உட்காந்துடுறான். நுனி சீட்டில் இருந்தவன் விஸ்கியே தலைவர் நம்மளுக்கு ஊற்றி கொடுக்குறாருன்னா இவன் நம்முடைய உயிர் காப்பான் நண்பன் தான் அப்படின்ட்டு இவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட சாப்பிட அவன் இலகினே வரான். யாரு? டேனியல் செல்வகுமார் இலகினே வரான். ஜட்ஜி வந்து அந்த பழைய ஞாபகங்களுக்கு போக ஆரம்பிச்சார். ரெண்டு பேரும் 10th ஸ்டூடெண்ட்டுங்களா மாறுறாங்க. அவர் இப்போ முக்கியமாக இவனை பார்த்து என்ன கேட்குறாருன்னா, எல்லாம் ரைட், நம்ம கிளாஸ்ல 4 பொண்ணுங்க இருந்துச்சு, அந்த சியாம்லா தான் பெரிய அழகி இல்லையா, அந்த சியாமலாவை எப்படியாவது வாழ்க்கையில வேற ஒண்ணுமே அவர் சொல்லல, இவன் வந்து அப்படியே பரவசம் அடைகிறான். இன்னும் ஒரு பெக் இவனுக்குள்ள போயிட்டே இருக்குது. உடனே அவன் சொல்றாரு, நீ அந்த ஹாக்கி டீம்ல இருந்தியா அப்படின்னு ஜட்ஜை பார்த்து இவன் கேட்கறான். அவன் சொல்ற, நான் எங்க இருந்தேன், நீ தான் கேப்டன், உன்னை வந்து ஹீரோ மாதிரி இந்த பொண்ணுங்களாம் சுத்தி சுத்தி வரும் இந்த ஸ்கூல்ல. எப்பயுமே இந்த மாதிரி லாரி டிரைவரு, திருட்டு மணல் ஓட்டுறவன் அவன் தான் ஹீரோவா இருக்கான். ஆமா, ஹைகோர்ட் ஜட்ஜெல்லாம் இருக்கவே முடியாது, ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கலாம் அவரு, அவ்வளவுதான். இப்ப இவன் ரெண்டு பேருக்குள்ள இந்த ஒரே வந்தோடனே அவன் பயங்கர குஷி ஆயிடுறான். குஷி ஆன உடனே அவன் சொல்றாரு, அந்த கடைசி நாள்ல ஒரு டான்ஸ் ஆடல நீ கிளாஸ்ல, அந்த ஆண்டு விழால, ஆமா மறக்க முடியுமா அந்த டான்ஸை? அவன் சொல்றான், மறக்க முடியுமா? இந்த பாட்டு என்ன பாட்டு? ஜட்ஜிக்கு தெரியும், அவன் வாயால கேட்கணும்னு கேட்கறான். அந்த பாட்டு என்ன பாட்டு? ராஜா கண்ணு போகாதடின்னு ஒரு பாட்டு. இப்ப இதை சொன்ன உடனே அவன் டக்குன்னு சேர் மேல ஏறிக்கிறான். ஜட்ஜாவது கிஜாவது ஏறி நின்று ராஜா கண்ணு போகாதடி ஃபுல்லா பாடி முடிக்கிறான். பாடி முடிச்சு அப்படி சரிஞ்சு உட்கார்றான். இப்ப ஜட்ஜி அவனை பார்த்து கேட்கிறாரு, சரி அதெல்லாம் இருக்கும், 10th எக்ஸாமுக்கு என்னுடைய உயிரா நான் நினைச்ச சியாமலா வந்து எக்ஸாமே எழுதல, முதல் நாள் எழுதல, அவ்வளவுதான் ஃபெயில். அப்புறம் 5 நாளும் வரல, நான் பாதி உயிரை விட்டேன் டேடி. அப்புறம் தான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு, அந்த 5 நாளும் நீ எக்ஸாமுக்கு வரல, அவன் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அவனுக்கு அப்படியே அந்த உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் கன்னத்துல ஏறிச்சு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாயி தான் டிரைவரு திட்டுலோடு அதெல்லாம் இல்லை, என்ன நீ ஹைகோர்ட் ஜட்ஜி, நான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஆமா அப்படின்ற லெவல்ல அவன் பார்த்து இவர்கிட்ட சொல்றான், உங்களுக்கு தெரியாதா, நான் வேணாம் வேணான்னு தான் சொன்னேன். அவர் பேர் சந்திரன் வச்சுங்க. நான் வேணாம் வேணான்னு தான் சொன்னேன் சந்திரா. அந்த சியாம் இப்போ வந்து ஹைகோர்ட் ஜட்ஜெலாம் போய் சந்திராவாயிட்டார் அவரு. ஆமா, அந்த நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், பிரபஞ்சன் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு, இந்த தெரியாதவங்க கூட தண்ணி அடிக்காத. ஆமா, நாலாவது முதல்ல என் தெய்வம் சார் நான் கீழே உட்காந்து அடிச்சுக்கிறேன்னு வேணாம். அப்புறம் கொஞ்சம் 2 பெக்கு போனோடனே சேர்லயே உட்காந்து வேணாம். 3வது பெக்கில் பிரபஞ்சன் தானே உன் பேரு அப்படின்னு வேணாம். 4 5க்கு போனோடனே டேய் வைத்தி என்ன நீ பெரிய மயிர் கதை எழுட்டுறான் சார், தயவு செய்து தெரியாதவங்க கூட மட்டும் தண்ணி அடிக்காதீங்க சார். அந்த மாதிரி இப்போ வேற வழி இல்லாம ஜட்ஜி போய் லோக்கல் இன்ஸ்பெக்டர் சொல்லி அவனை கூட்டின்னு வந்துட்டாரா, பம்பை விலை கொடுத்து வாங்கிட்டாரா, இப்ப எல்லாம் முடிச்சா இவன் துள்ளுறான். இவன் துள்ளி சொல்றான், நான் வேணாம் வேணான்னு சொன்னேன் சந்திரா, கேட்கல, அந்த சியாமலா தான் என்னை வேளாங்கண்ணி கூட்டின்னு போச்சு, நாங்க 2 பேரும் அங்க 5 நாள் நல்லபடியா குடும்பம் நடத்தினோம். அதுக்கப்புறம் சியாமலா அவங்க அப்பா வந்து வாத்தியாரு, ஐயர் வாத்தியாரு, அவர் வந்து அழுது கூப்பாடு போட்டு எங்களை கூட்டின்னு வந்து எங்க அப்பா அம்மா காலில் வந்து எங்களை பிரிச்சுட்டாங்க. இப்போ ஜட்ஜிக்கு ஒரு மன நிம்மதி வந்துடுது, அப்பா 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. காதல்லாம் அப்படிதான், அது ஒரு மாதிரி துளிர்க்கிற மாதிரி தெரியும், அப்புறம் பிரிஞ்சிடும் அப்படின்றாரு. என்ன சொல்றான், அதான் இல்லை, அதான் இல்லை, இப்பதான் வெடிகுண்டு தூக்கி போடுறான் அவன் ஜட்ஜுக்கு முன்னாடி. அதான் இல்லை, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஷியாமலா இப்போ அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்காவில் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியரை கல்யாணம் பண்ணுது. அதோடு இருக்க வேண்டியதானே. என் நம்பரை கண்டுபிடிச்சி எனக்கு ஃபோன் பண்ணிச்சு. பண்ணி, டேனி எப்படா டேனிக்கிறேன்னு கேட்டுச்சு. ஐயோ, அந்த ஆனந்தத்துல இன்னொரு ஜென்மமே எனக்கு வேணாம் சந்திரா, அவ்வளோ காதல் இருந்துச்சு. இவன் அவர்கிட்ட சொல்றான். இப்போ ஜட்ஜி இதுக்கு மேல இவனை லீட் பண்ண முடியாது. ஏன்னா உச்சபட்சமா இவர் இங்க போயிட்டாரு, மணல் லோடு மேல போயிடுச்சு. அவர் சொல்றாரு, ரைட்டு டேனி நீ புறப்படு, நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ கன்மேன் போய் அவரை விட்டு வந்துடுறான். இவன் வர இதெல்லாம் டான்ஸ்லாம் ஆடி சரிஞ்செல்லாம் இருந்தானா கொஞ்சம் தண்ணி கிண்ணி தெளிச்சு அவனை போய் விட்டு வந்துடுன்னு அனுப்பிடுறாரு. கதையினுடைய உச்சம் இதான். இப்போ இவ்வளோ நேரம் நடந்த உரையாடல் எதுவுமே கிடையாது. அவர் டவுன் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் போடுறாரு. இன்ஸ்பெக்டர் ஃபோன் எடுத்து, ஐயா ஒன்றும் இல்லை, அடுத்த தடவை அந்த டேனி திட்டுலோடு அடிக்கும்போது அரெஸ்ட் பண்ணிடு, தூக்கி அவனை உள்ள போட்டுரு, லாரியை சீஸ் பண்ணிடு. இப்போ ஜட்ஜி வந்து நிம்மதியாயிட்டார். நம்மள ஹைகோர்ட் ஜட்ஜி அவரு. ஆனா அந்த 10th நம்மளுக்கு கிடைக்கும்னு நினைச்ச ஒரு பொண்ணை இவன் எல்லாம் முடிச்சிட்டான்ற ஆதங்கம் இருக்குல்ல, 40 வருஷம் பொறுத்தும் ஜட்ஜால அதை மறக்கவே முடியல. இப்ப இவனை கூட்டின்னு வர வேண்டிய அவசியமே இல்லை. டவுன் இன்ஸ்பெக்டர் அவமான அவங்க எங்கேயோ இருந்தான். ஆனால் நண்பர்களே, இந்த மனிதனுடைய கீழ்மை இருக்குல்ல, இந்த கீழ்மை இருக்குல்ல, இந்த கீழ்மைய ஜட்ஜிங்க போட்டுனுங்கிற அந்த கோட்லாம் இருக்குல்ல, நம்ம பார்த்தாவே நம்ம தூரம் வந்துருவோம். நான் அவங்க அப்படி ஒரு விரைப்பான கோட்டு, ஒரு ஷூ, அப்படி ஒரு கெத்தா வருவாங்கல்ல, அதை தாண்டி ஒரு ரைட்டர் மட்டும் அது உள்ள போயிடுவான். உள்ள போய் இதுக்குள்ள எவ்வளவு கீழ்மை இருக்குது அப்படின்னு தோண்டி எடுப்பான். ஆமா, சுந்தரராமசாமி என்கிற ஒரு மகத்தான கலைஞன் சொல்கிறான், நாம் எல்லாரும் வாசல் பரம் உட்கார்ந்து ஒரு குடும்பத்தில் எவ்வளவு நல்லது இருக்கிறது, எவ்வளவு உன்னதங்கள் இருக்கிறது, எவ்வளவு மேன்மைகள் இருக்கிறது என்று கணக்கு பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் ஜி நாகராஜன் என்கிற ஒரே ஒரு எழுத்தாளர் மட்டும்தான் புழக்கடை பக்கம் உட்கார்ந்து இந்த வீட்டிலிருந்து எவ்வளவு அழுக்கு வருகிறது, இந்த வீட்டிலிருந்து எவ்வளவு நாற்றம் வருகிறது, இந்த வீட்டிலிருந்து எவ்வளவு குப்பைகளை வாரி கொட்டுகிறார்கள் என்று பார்த்தான். அதனால்தான் ஜி நாகராஜன் என்கிற ரைட்டர் இவ்வளவு குறைவாக எழுதியிருந்தாலும் கூட தமிழ் இலக்கியத்தில் அவனுக்கென்று இருக்கிற இடத்தை யாராலும் மறுதளிக்கவே முடியாது என்று எழுதுகிறார்.